சம்யுக்தா பிரித்திவிராஜ் சவுகானின் காதல் கதை. கன்னோசி மன்னன் ஜெயச்சந்திரனும் தில்லி பேரரசன் பிருத்திவிராஜ் சவுகானும் ராஜபுத்திர குலத்தவர்கள். பிருத்திவிராஜ் சவுகானின் அழகையும் செல்வாக்கையும் கேள்விப்பட்ட சம்யுக்தா அவன் மீது மையல் கொண்டாள். பிருத்திவிராஜும் பேரழகி சம்யுக்தாவின் மீது தீரா காதல் கொண்டான். ஆனால் கன்னோசி மன்னர் ஜெயச்சந்திரன் இருவரின் காதலை ஏற்று திருமணம் செய்து வைக்க மறுத்துவிட்டார். அத்துடன் இல்லாமல் சம்யுக்தாவின் திருமண சுயம்வரத்திற்கும் உறுதி செய்தார். சுயம்வரத்திற்கு பிருத்திவிராஜ் சவுகானை தவிர மற்ற இளவரசர்களுக்கு அழைப்பு விடுத்தார். பிருத்திவிராஜ் சவுகானின் உருவ சிலையை களிமண்ணால் செய்து அதனை வாசலில் ஒரு காவல்காரன் தோரணையில் நிற்க வைத்தார். சம்யுக்தாவோ சுயம்வரத்தில் இளவரசர்கள் அனைவரையும் தாண்டி சென்று வாசலில் நிற்க வைத்த பிருத்திவிராஜ் சவுகானின் உருவ சிலைக்கு மாலையிட்டார். அந்த உருவ சிலையின் பின்னாலில்தான் பிருத்திவிராஜ் சவுகான் நின்று கொண்டிருந்தார். கன்னோசியிலிருந்து சம்யுக்தாவை கடத்தி சென்று அவளை கோலாகலமாக திருமணம் செய்து கொண்டார். காதல் திருமணத்தில் இணைந்த பிருத்திவிராஜும் சம்யுக்தாவும் இரவு பகலாக காம சுகத்தில் மூழ்கி திளைத்தார்கள். கோரி முகமது தில்லியின் மீது முதலில் படையெடுப்பு செய்த போது பிருத்திவிராஜ் வென்றான். அதன் பிறகு பேரழகி சம்யுக்தாவை காதல் திருமணம் செய்து கொண்டான் பிருத்திவிராஜ். இரண்டாவது முறை முகமது கோரி டெல்லி மீது படையெடுக்கையில் தன் காதல் மனைவி சம்யுக்தாவுடன் உல்லாசமாக கலவி இன்பத்தில் மூழ்கியிருந்தான் பிருத்திவிராஜ். இதனால் தன்னிடம் பெரும் படை இருந்தும் முகமது கோரியுடன் படு தோல்வி அடைந்தான். போர்க்களத்தில் இருந்து தப்பிக்க முயன்ற பிருத்திவிராஜை துரத்தி சென்று வெற்றி கொண்டான் முகமது கோரி. ராணி சம்யுக்தாவை சிறைப்பிடித்த முகமது கோரி அவளை வலுக்கட்டாயமாக திருமணம் செஞ்சு கொண்டான். முகமது கோரி பல முறை ராணி சம்யுக்தாவை வன்புணர்ச்சி செய்து கற்பழித்தான். தன் மகள் சம்யுக்தாவை காப்பாற்ற முயன்ற கன்னோஜ் மன்னன் ஜெயச்சந்திரனை போரில் கொன்றான் முகமது கோரி. இதனால் மனமுடைந்த ராணி சம்யுக்தா விஷம் குடித்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.